அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பெரிய தண்டனை. கதையாசிரியர் விமலா ரமணி. கதைப்பதிவு ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினாறு. சேது ஆட்டோவிலிருந்து இறங்கிய போது பார்த்தான், அந்த வீட்டு வாசலில் ஏகப்பட்ட கூட்டம். ஏன், என்னவாயிற்று? அங்கே நின்று கொண்டு யாருடனோ பேசிக்கொண்டு இருந்தவரிடம் கேட்டான். வேதநாயகம் சார் இறந்து போயிட்டார். சேது சம்பித்து போனான். கைப்பையிலிருந்து கல்யாண அழைப்பிதழ் அவனை பார்த்து சிரித்தது. தன் திருமணத்திற்கு பத்திரிகை கொண்டு அழைக்க வந்தவன் இவன். ஆனால் அதற்குள் வேதநாயகத்திற்கு வேறொரு இடத்திலிருந்து அழைப்பு வந்துவிட்டதா? இனி கூடி கூடி பேசியபடி ஜனங்கள் நின்றிருந்தனர். பாவம், நல்ல மனுஷன் சார். கடைசியில ரொம்ப கஷ்டப்பட்டார். வியாதி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் இல்லாமல். தெரியாமலா சொன்னாங்க, ஒருத்தர் எப்படி வாழ்ந்தார் என்பதல்ல வாழ்க்கை, எப்படி செத்தார் என்பதில்தான் வாழ்வே அடங்கி இருக்கு. அவர் என்ன பண்ணுவார்? வாய்த்த ஒய்ஃபு சரியில்லை. கூரலை அடக்கி வாசித்தார். மனைவியோட பேச்சை கேட்டுட்டு மூத்தாள் மகனை வீட்டை விட்டு துரத்தினாங்க. இப்போ கொல்லி போட யாரும் இல்லாமல் அந்த அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. சட்டுப்புட்டுன்னு ஒரு தீர்மானம் பண்ணினா தேவல. எத்தனை நேரம் காத்திருக்கிறது? சேது அவர்கள் அருகில் நெருங்கினான். பெரியவருக்கு சின்ன மகன் ஒருத்தன் இருந்தான் இல்ல? ம், இப்பளம் இருக்கான். ஆனா ஆஸ்பத்திரியிலே. ஏன், என்ன ஆச்சு? Kidney failure. பேப்பர்ல விளம்பரம் போட்டிருக்காங்க. லட்சக்கணங்கள் செலவாகும். புருஷனோட வியாதிக்கு மருத்துவம் பார்க்க வழி இல்லை. இந்த ஒத்த வீட்டை எத்தனை தடவை தான் அனுமானம் வைப்பாங்க. என்னைக்கு செட்டியார் ஜப்தி பண்ண கோர்ட் ஆர்டரோட வர போறாரோ தெரியல. சேது திகைத்தான். அவன் காதுகளில் பல குரல் ஒலித்தன. மூத்தாள் குடும்பத்துக்கும் எனக்கும் தொடர்பு இல்லைன்னு தானே என்ன கல்யாணம் பண்ணிட்டேன். இப்போ என்ன புதுசா பாசம் மூத்தாள் பையனை அழைச்சிட்டு வந்து நிக்கிறேன். இல்லை சீதா, இத்தனை நாள் சேது தன் பாட்டி கூட தான் இருந்தான். பாட்டிய போயிட்டா பாவம் என்ன பண்ணுவான்? படிப்பு வேற பாதியில நிக்கிறது. அவன் எங்க வேணா போகட்டும், இந்த வீட்டிலே அவன் நுழையப்படாது. இந்த வீட்டில சேதுங்கிற பெயர் கேட்க கூடாது. இந்த வீடு என்னோட அப்பா எனக்கு தந்தது. இது என் பிள்ளை கணேசனுக்கு தான் சொந்தம். சொத்துல பங்கு போட விட மாட்டேன். வேதநாயகம் வெளியே வந்தார். வெளியே சோல்டர் பேக்குடன் சேது நின்றிருந்தான். சம்பாஷணை முழுவதையும் அவன் கேட்டான். இவன் பாட்டி இறந்த அம்மாவின் அம்மா அடிக்கடி சொல்வாள், சேது, தெய்வ நீதி என்னைக்கும் தப்பாது. நமக்கு கொடுக்கறோங்கிற ஆண்டவன் தீர்மானிச்சுட்டா அதை யாராலையும் தடுக்க முடியாது. இது சினிமா வசனம் மட்டும் இல்ல, வாழ்க்கை தத்துவம். நீ ஆண்டவனிடம் டம்ளரில் தண்ணீர் கேட்டால் ஒரு ஆற்றே உனக்கு பரிசாக தருவான். இவன் ஷோல்டர் பேக்குடன் உள்ளே நுழைந்தான். சித்தி முகம் திருப்பினாள். சித்தி, நீ என்னை வெளியே போக சொல்ல வேண்டாம், நானே போறேன். நான் அப்பா கூட வந்து இங்க தங்க இல்லை, உங்ககிட்ட சொல்லிக்கத்தான் வந்தேன். என்னை ஆசீர்வாதம் பண்ணு சித்தி. எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு, நான் மேற்படிப்பு படிக்க போறேன். தம்பி கணேசனை நன்னா படிக்க வை சித்தி. அன்று நமஸ்காரம் செய்துவிட்டு வெளியே கிளம்பி வந்தான். இவனுக்கு சொத்தும் வேண்டாம், சொந்தமும் வேண்டாம் தான். ஆனால் திருமண பந்தம் அப்பாவின் ஆசி. படிப்பில் உயர்ந்து வாழ்வில் உயர்ந்து தன் திருமண செய்தியுடன் தன் தந்தையை காண வந்தவனுக்கு தந்தையின் மரண செய்தி.
இப்போது உள்ளே நுழைந்தான். சித்தி பாவம் தனிமையில் அழுது கொண்டிருந்தாள். அப்பா வாய் கட்டப்பட்டு பிணமாய் படுத்திருக்கிறார். அப்பா என்றுமே வாயில் அப்புச்சி. அன்று அப்பா கண்ணீருடன் விடை கொடுத்தார். இன்று இவன் கண்ணீருடன் என்று பேசாத அப்பாவின் வாய் இன்று கட்டப்பட்டு மௌனத்தில் இருந்தது. கட்டப்பட்ட கால்கள் இறுதி பயணத்திற்கு அடியெடுத்து வைக்க காத்திருந்தன. அழுது கொண்டிருந்த சித்தி நிமிர்ந்தாள். யார் யார் அது? நான் தான் சித்தி. செய் நிறுத்திவிட்டான். இந்த வீட்டிலே சேதுவோட பேர் கேட்கக்கூடாது. பழைய வாசகம் எதிரொலித்தது. சீதா திகைப்பின் பின் அழுதாள். இவன் ராமன் கண்ட சீதை இல்லை. ஆனால் ஒரு அக்னி பிரவேசத்திற்காக காத்திருக்கிறாள். சேது அப்பா பணத்தை சேது அப்பா பணத்தை எரிக்க கூட கையில காசு இல்லாம கதறி அழுதாள். அழாதி சித்தி, நான் வந்துட்டேன் இல்லை, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். காத்திருந்த சாஸ்திரிகள் அருகில் வந்தார். லேட்டாகிறது, காரியங்கள் ஆரம்பிக்கலாம் இல்லை. ம், ஆரம்பிங்கோ, இதோ குளிச்சுட்டு வந்துடுறேன். பையை கீழே வைத்து விட்டு உள்ளே போனான். ஈர உடையுடன் திரும்பி வந்தான். அப்பாவின் தலைமாட்டில் தெற்கு முகமாக குத்து விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. இந்த தீபம் எரிகிறது, அணைந்த தீபம் சயனிக்கிறது. சில காரியங்கள் முடிந்தன. அப்பாவோட தலையை மடியில் வச்சுக்கோங்க. வைத்து கொண்டான். அப்பா, எனக்கு உயிரும் உடலும் கொடுத்த அப்பா இன்று உயிரற்று உடலாய் கிடக்கிறான். பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு அப்பா அப்பா மனம் அரற்றுகிறது. கர்ண ஜபம் சொல்லுங்கோ. இதுதான் அப்பாவை கடையேத்துற மந்திரம். நான் சொல்வதை திரும்பி சொல்லுங்கோ. சாஸ்திரிகள் மந்திரம் சொல்ல ஆரம்பித்தார்கள். இவன் தன் தந்தையின் காதுகளில் மிகளம் ரகசியமாக ஆனால் தெளிவாக சொன்னான். அப்பா, நான் சேது, உங்க புள்ள சேது வந்திருக்கிறேன். கேட்கிறதா அப்பா? உங்களை என் கல்யாணத்துக்கு கூப்பிட வந்தேன். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கோ. உங்கள் சேதுப்பா, உங்கள் புள்ளை கணேசனை பத்தி கவலைப்படாதீங்கோ. அவனோட வைத்திய செலவை நான் பாத்துக்கிறேன். சித்தி இந்த வீட்டில இருந்து உங்களை நினைச்சு நினைச்சு அழட்டும். தண்டனையை விட மன்னிப்பே பெரிய தண்டனை. இது ஆண்டவன் தீர்ப்பல்ல, என்னோட முடிவு. இந்த வீட்டிலே என் பேர் கேட்டா என்ன? இந்த வீட்டிலே என் பேர் கேட்காட்டா என்ன? இங்கே இருக்கிற ஒவ்வொரு செங்கலும் என் பேர் சொல்லும். இதுதான் நான் சொல்ற கர்ண மந்திரம், கர்ண ஜபம். கேட்கிறதா அப்பா? சேது அழுகிறான். அப்பா இப்பழம் அமைதியாக படுத்திருக்கிறார். ஆனால் அவர் ஆன்மா சாந்தி அடைகிற நிலை புரிகிறது.